அவர்கள் எங்களோடு ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எழுத்து மூலம் கையொப்பமிட்ட நிலையிலே தான் அவர்களோடு வந்து நாங்கள் இணைந்திருக்கிறோம். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை மீறி எதிர்காலத்தில் அவர்கள் செயற்படுவார்கள் என்று சொல்லி சொன்னால் நிலைமைகள் மீளாய்வு செய்யப்படும். இப்போ இதிலே
இப்படியா இப்படி இந்த இந்த ஆவணத்திலே டக்ளஸ் தேவானந்தா கையெழுத்து கையெழுத்து வைப்பதற்கு தயார் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
அது நாங்கள் எல்லோரும் கூடி எடுக்க வேண்டிய முடிவு. இப்போ இதுக்கு முதல் நீங்கள் தமிழ் மக்கள் பேரவை தொடர்பாக கேட்டிருந்தீர்கள். வந்து தமிழ் மக்கள் பேரவையில் எல்லாரும் கூடி ஒரு காத்திரமான தீர்வு திட்டம் மட்டும் தயாரிச்சிருந்தாங்க. அந்த தீர்வு திட்டத்தை பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகிற பொழுது வந்து அதை ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக முன்வைத்து போட்டியிட வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்கள் பேரவை தான் முடிவெடுத்தது. வந்து உள்ளூராட்சி தேர்தலில் பேரவையாக நாங்கள் எதிர்கொள்வோம், கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட வேண்டாம் என்று சொல்லி அதற்கு இணக்கம் தெரிவித்து இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தமிழ் மக்கள் பேரவையினுடைய விஞ்ஞாபனத்தை நாங்கள் தீர்வு திட்டத்தை விஞ்ஞாபனமாக முன்வைப்போம் என்று சொல்லி கேட்ட பொழுது துரதிருஷ்டவசமாக விக்னேஸ்வரன் ஐயா அதிலிருந்து பின்வாங்கி கொண்டார், பேரவை அரசியலில் ஈடுபடாதுன்னு சொல்லி. அதற்கு பிற்பாடு வந்து கட்சிகள் நாங்கள் எங்களுக்கு சேர்ந்து போட்டியிட வேண்டிய ஒரு சூழல் ஒன்று உருவாகியது. அப்போ அந்த சந்தர்ப்பத்திலே வந்து ஏனைய தரப்புகள் வந்து அதனை ஒரு தீர தேர்தல் விஞ்ஞாபனமாக வைப்பதற்கு முன்வரவில்லை. அதனால் நாங்கள் முரண்பட்டோம். அப்போ
அப்படியானவர் அப்படியானவர்கள் இப்பொழுது நீங்கள் சொல்லுகிற இந்த ஒற்றை ஆவணத்தில் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய செயலாளரும் கையொப்பமிட்டதை எவ்வாறு ஒரு வலுவானதாக நம்பி பயணிக்க முடியும்?
இப்போ ஒரு இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து அது அவ்வளவுதான். அப்போ ஒரு அன்றைக்கு அவர்கள் மறுத்தார்கள், இன்றைக்கு அவர்கள் இணங்குகிறார்கள்.
நாளைக்கு மறக்கலாம் என்று சொல்லுகிறேன்.
ம அது நாங்கள் அப்படி நெகட்டிவாக யோசிக்க தேவையில்லை. ஆனால் எங்களை பொறுத்த ஐங்கரன் ஐங்கரன் ஐங்கரன்
இல்லை, கடந்த இல்லை இல்லை அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை, தயவுசெய்து அவர்களை குறைத்து மதிப்பிட. ஆனால் கடந்த காலத்தினுடைய செயற்பாடுகளை நாங்கள் ஆதாரமாக கொள்ள வேண்டும் தானே.
நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் அதுக்காக வந்து இன்றைக்கு அவர்கள் இந்த கொள்கை அடிப்படையில் இணங்கி செயல்படுவதற்கு தயார் என்று முன்வருகிற பொழுது இல்லை என்று நாங்கள் உதறி தள்ள முடியாது. நாங்கள் தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வந்து நாங்கள் அவர்களோடு முயன்று கொண்டே இருந்திருக்கிறோம்.